Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் சின்ன சின்ன வீடியோவாக சும்மா ஷார்ட்ஸ்க்காக எடுத்தது தான். நான் வந்து லாங் வீடியோ வந்து எதுவுமே எடுக்க கிடையாது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலேயே வந்து நம்ம சேனலில் எந்த வீடியோஸுமே நான் வந்து அப்லோடே பண்ணலை லாங் வீடியோஸு. ஏன் டெய்லியுமே இல்லைன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தீபாவளி வேலை வருது அப்படிங்கிறதுனால நான் முதல்லையே அதுக்காக ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டேன். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்து நான் கற்றுக்கிட்டது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து நான் க தையல் கிளாஸ் போய் வந்து கற்றுக்கிட்டேன். ஒரு ஒன் இயர் வந்து கிளாஸ் போய் கற்றுக்கிட்டேன். ஒரு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று வரையுமே வந்து அந்த கொரோனாக்கு அப்புறம் தான் வந்து இதை நான் என்னோடய தொழிலாக வந்து சூஸ் பண்ணினது. இல்லை சரி நம்ம வந்து வேறு பக்கம் எங்கேயும் வேலைக்கு போக வேணாம், நம்ம வந்து நமக்கு தான் கைத்தொழில் தெரியுமே, நம்மளோ நம்ம இதையவே வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய தொழிலாக சூஸ் பண்ணினது இந்த கொரோனாக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து தான் வந்து செய்ய ஆரம்பித்தேன். எனக்கு அப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே இந்த இருபத்தி மூணு வரையுமே வந்து தீபாவளி வேலை அப்படின்னாவே நான் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது திணறிடுவேன். என்னால் வந்து சரியாக வந்து ப்ராப்பராக எதுவுமே வந்து பண்ணவே முடியாது. ஒரு டைமிங் வந்து கீப்பப் பண்ண முடியாது, டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி எதுவும் செய்ய முடியாது. ஒரு கணக்கு இல்லாமல் ஆர்டர்ஸ் வாங்கிக்கிறது, அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து என்னால் முடியும்னு நினச்சி நான் வந்து எந்த ஒரு பிளானிங்குமே இல்லாமல் வந்து வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அப்போல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த தீபாவளி அன்னைக்கு முதல் நாள் காலையில் மதியம் மதியம் வரையுமே வந்து தைச்சி கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்குற மாதிரியே தான் இருக்கும். லேட் நைட்டில் வந்து ரொம்ப லேட்டாக வந்து ஸ்டிச் பண்ணுறது, அது வரையும் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறது, மார்னிங் வந்து ரொம்ப நேரமாக எழுந்திருக்கிறது, அப்போ வந்து ஸ்டிச் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து எனக்கு ஒரு பிளானிங் கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய ஸ்பீடுமே வந்து அந்த அளவுக்கு வந்து இன்க்ரீஸாக இருக்காது. நான் எப்படி தைப்பேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நான் ஆவரேஜாக ஒரு டூ ஆர் த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஆவரேஜாக வந்து ஒரு மூணு ப்ளவுஸ் தைக்கிறேன் அப்படின்னா நான் எக்ஸ்ட்ரா வந்து அந்த தீபாவளி டைம் அப்படிங்கிறப்ப இன்னும் ஒரு மூணு ப்ளவுஸ் சேர்த்தி ஒரு ஆறு ப்ளவுஸு இல்லை அஞ்சு ப்ளவுஸு அவ்வளோதான் என்னால் வந்து முடியும். அதுவுமே வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுவேன், ரொம்ப பேக் பெயின், ஷோல்டர் பெயின் இந்த மாதிரி வந்து வந்துடும். அதனால் வந்து சரியாக என்னால் வந்து வேலையே செய்ய முடியாது. அதுக்கப்புறமேல் தான் வந்து ஒரு இந்த டூ இயர்ஸாக தான் வந்து வேலையை எப்படி செய்யணும், வேலையை நம்ம எந்த மாதிரி வந்து வாங்கணும், எப்படி வந்து முடிக்கணும், எப்படி பிளான் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கற்றுக்க ஆரம்பித்தது.
அதுக்கு அடுத்து தான் வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபஸ்ட்டு என்னோடய ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு நாளைக்கு ஒரு மூணு ப்ளவுஸு, நாலு ப்ளவுஸு, மீறி போனால் அஞ்சு ப்ளவுஸ் தைக்கிற இடத்துல படிப்படியாக படிப்படியாக இன்க்ரீஸ் பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு பத்து ப்ளவுஸ் அந்த அளவுக்கு வந்து தைக்கிற அளவுக்கு நான் வந்து ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணி டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுறது, நம்ம வந்து எந்த வேலைக்கு எப்படி வந்து நேரத்தை ஒதுக்குறது, எதில் வந்து நமக்கு நேரம் அதிகமாகும், எதில் நேரம் வந்து நமக்கு கம்மியாகும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து ப்ராப்பராக பார்த்து, இப்போ கட் பண்ணுறேன் அப்படின்னா கட்டிங்க்கு வந்து எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும், ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், ஒரு நூல் சேஞ்ச் பண்ணி தைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நான் வந்து செக் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி செக் பண்ணினதுக்கப்புறம் தான் ப்ராப்பராக வந்து ஒரு ப்ளவுஸை எடுத்தால் நம்ம கட் பண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து தைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, கட்டிங்க்கு எவ்வளோ நேரத்தை நம்ம வந்து கொடுக்குறோம், கட்டிங்லேயும் எப்படி நம்ம நேரத்தை மீதி பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து நான் கணக்கு போட ஆரம்பித்தேன். கண்டிப்பாக எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே நமக்கு அந்த பிளானிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பிளானிங் இல்லை அப்படின்னா நம்மளால் வந்து அதை சரியாக செய்யவே முடியாது. இந்த ஸ்டேஜில் பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்குமே வந்து இது ஒரு பெரிய சவாலாக தான் இருக்கும். பிகினராக இருக்கிறப்ப நம்மளும் வந்து தீபாவளி வேலை செய்கிறப்ப கொஞ்சம் திணறிடுவோம் அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்லணும். என்னால் எதுவுமே முடியாது. அந்த டைம் ஆயிடுச்சுன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எனக்கு பதட்டமாயிரும். ஹார்ட் பீட் வந்து ரொம்ப வேகமாக அடிக்கிற மாதிரி இருக்கும். ஐயோ நேரமாச்சு நேரமாச்சு கொடுக்கணும் கஸ்டமருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த மைண்டில் எந்த வேலையுமே சரியாக ஓடாது, அப்படியே தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி போன வருஷம் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் நாள் நைட்டு நைட் வரையுமே வந்து ஒர்க்கை நான் வந்து முடிச்சிட்டேன். முதல் நாள் நைட்டுக்கே தீபாவளிக்கு முதல் நாள் நைட்லேயே வந்து எல்லா ஒர்க்கையும் முடிச்சிட்டேன். இந்த தீபாவளிக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து முதல் நாள் மதியமே வந்து எல்லா ஒர்க்கையுமே வந்து முடிச்சிட்டேன். நான் வந்து தீபாவளிக்கு ஒன் ஒன் மந்த்துக்கு முன்னாடியே வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டேன். ஏன்னா நமக்கு எத்தனை கஸ்டமர் இருக்கிறாங்க, எப்படி வந்து எல்லோரும் தைப்பாங்க, எப்படி தைக்க கொடுப்பாங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு வந்து தெரியும். இதில் ஒரு சில கஸ்டமர் வந்து முன்னாடியே தைச்சி வாங்கிக்குவாங்க. ஒரு சில கஸ்டமர் தான் லாஸ்ட் டைமில் வந்து எடுத்துன்னு வருவாங்க, ப்ளீஸ் இதை மட்டும் தைச்சி கொடுங்க தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தீபாவளிக்கு முடிஞ்சால் கொடுங்க, அப்படி இல்லைன்னா அப்புறமே கூட கொடுங்க அப்படின்னும் வந்து சில பேர் வந்து வந்து சொல்லுவாங்க. அதாவது ஒரு ரெண்டு மூணு சாரீ எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு சாரியை மட்டும் தீபாவளிக்கு கொடுங்க, மீ இன்னொரு சாரியை வந்து அப்புறம் கொடுங்க அப்படிம்பாங்க. அப்போ அந்த டைமில் நமக்கு ஆல்ட்ரேஷன் ஒர்க்கும் வரும். நைட்டி பிடிச்சி தைக்கிறது, டாப் கை வைக்கிறது, இந்த மாதிரி வந்து ட்ரெஸ் லூஸாக இருக்குன்னு பிடிச்சி தைக்கிறது, இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் ஒர்க்கும் வரும். அதுவும் வந்து நம்ம வந்து பார்த்து செய்ய வேண்டியது தான்.
அதனால வந்து ஏன்னா நமக்கு கொஞ்சம் அனுபவம் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு வருஷத்தை பார்த்தாச்சு, எப்படி இந்த வேலை இருக்கும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சாச்சு. அதனால வந்து நம்ம அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டோம் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. நீங்களும் வந்து பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் நாளாக நாளாக வருஷம் ஆக ஆக எப்படி வேலை வரும், எப்படி வந்து நம்ம அதை செய்யணும், எப்படி நம்ம வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். கஸ்டமரை எப்படி டீல் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். இந்த தீபாவளி ஒர்க்லலாம் நிறையாவே வந்து எப்படி சொல்கிறது, கஸ்டமர்ஸோட இது வந்து சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு இருந்தது. ஒரே ஒன்று சாம்பிளுக்கு மட்டும் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு செமி பஃப் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க இது நாள் வரையும் அந்த செமி பஃப் வச்சு போட்டதே கிடையாது. சரின்னு சொல்லி ஒரு நார்மல் ப்ளவுஸ் தான் நான் செமி பஃப் வைக்கிறதுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சார்ஜ் அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். ஏக்கா அது வைக்கிறதுக்கு அவ்வளவா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நம்ம வந்து அந்த செமி பஃப் அப்படின்னாலும் கையோட லென்த்து நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். அவங்களுக்கு எல்போ ஸ்லீவில் தான் வந்து வேணும். அப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு அதுக்குன்னு தனியாக கட்டிங் போட்டு அதுக்குன்னு தனியாக ஃப்ளீட்ஸ் பிடிச்சு அதை வந்து ஜாயின் பண்ணுறோம். ஓகேங்களா? அப்போ அதுக்கான வேலை அதிகமாக இருக்குது. ஒரு லேஸ் வைக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. சரி லேஸ் வச்சு கொடுத்துட்றேன். அதை வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு அது ஸ்டோன் லேஸு நான் அதனால் வந்து ஸ்டோன் லேஸாக இருந்தாலும் சரி நார்மல் லேஸாக இருந்தாலும் சரி ஸ்டிச்சிங்க்கு ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் வந்து போடுவேன் அப்படின்னா, லேஸ் வச்சு தைக்கிறதுக்கு இருபது ரூபாயா அப்படின்னாங்க. நம்ம வந்து லேஸ் வச்சு தைக்கிறனாலும் சேம் அதே கலர் நூலில் நம்ம வந்து தைக்க போகிறது கிடையாது. லேஸ் என்ன கலரோ அதே கலர் நூல் தான் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டிச் பண்ணுவோம். இப்போது ஒரு மிஷின்லேருந்து நூலை கழட்டி எடுத்து நம்ம வந்து மாற்றிட்டு ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப அதுக்கு டைமிங் ஆகுமா ஆகாதுங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லாரும் வந்து இதுதான் இதுதான் இதுக்கு ஏன் இப்படி வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்குறப்ப அப்போ அது அதுக்கும் உண்டான நேரமும் வந்து ஆகுதில்ல, அது அதுக்கும் உண்டான இது ஆகுதில்ல. இப்போ ஒரு ஹோட்டல் கடைக்கு போகிறோம், ஒரே மாவில் தான் வந்து அவங்க எத்தனை விதமாக தோசை சுட்டு தராங்க. சாதா தோசை, நெய் தோசை, ரோஸ்ட்டு, வெங்காய தோசை, ஆம்லேட்டு, ஆஃப் பாயிலு, ஜி முட்டை தோசை, இந்த மாதிரி வந்து ஒரே மாவில் எத் வெரைட்டியாக அவங்க பண்ணி தரப்போ அதுக்குண்டான சார்ஜ் வந்து வாங்குறாங்க இல்லைங்களா? ஆனால் இதுவே வந்து நம்ம செஞ்சு கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப நம்ம ஏதோ சும்மா செஞ்சு கொடுக்குற மாதிரி அவங்க வந்து சும்மா தான் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிட்டு பேசுகிறாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்குது. அதுக்கடுத்தும் கூட பரவாயில்லை, அதை வந்து வச்சு கொடுத்துட்டேன், தைச்சும் கொடுத்துட்டேன். போட்டு பார்த்துட்டு கொஞ்சம் லூஸாக இருக்குதுன்னாங்க. அது வந்து கொஞ்சம் பனியன் கிளாத் மெட்டீரியல் மாதிரி தான் இருக்குது. அதனால் லூஸாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து திரும்பவும் வந்து அதை பிடிச்சி கொடுத்துட்டேன். அந்த கஸ்டமர் வந்து என்னங்கிறாங்க, எனக்கு இது வந்து பிடிக்கல, நீங்கள் வந்து பழையபடி எனக்கு நார்மல் கையே வச்சு கொடுத்துருங்களேன் அப்படின்னாங்க. சரி வச்சு தரேன், ஆனால் அதுக்கும் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு இருந்துட்டு ஏக்கா நீங்கள் தானே தைச்சி கொடுத்தீங்க, வச்சு கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
எனக்கு ரொம்ப டென்ஷனாக ஆயிடுச்சு. சரி, இருந்தாலும் நம்ம கஸ்டமர்கிட்ட அப்படி போய் எதுவும் மூஞ்ச காட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் வந்து பொறுமையாக ஹே சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் இதை வேணான்னு சொல்கிறீங்க, இதை நான் பிரிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சைடில் போட்டிருக்க ஓவர்லாக்கை பிரிச்சுட்டு நாலு தையலை பிரிச்சுட்டு அதுக்கப்புறமே ஸ்லீவில் போட்டிருக்க ஓவர்லாக்கை பிரிச்சுட்டு ஸ்லீவை தனியாக வந்து எடுத்து அதை திருப்பியும் உங்கள் கையோட அளவுக்கு கட் பண்ணி திருப்பியும் அதை ஜாயின் பண்ணி திருப்பியும் எல்லாம் ஓவர்லாக் போட்டு சைட் ஜாயின் பண்ணி இதெல்லாம் பண்ணணும். அப்போ எனக்கு இது வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கிற நேரமே ஆயிரும். நமக்கு சாதா ப்ளவுஸுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னா இருபது டு முப்பது நிமிஷம் ஆகும். அப்போ இந்த வேலையை பண்ணி முடிக்கிறதுக்கு அவ்வளோ நேரம் ஆகும். அப்போ ஒரு ப்ளவுஸோட நேரம் ஆகிறத நம்ம வந்து அதை சாதாரணமாக நீங்கள் தானே தைச்சி கொடுத்தீங்க, ரே பிரிச்சுட்டு அதே மாதிரி வச்சு கொடுத்துருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் சொன்னீங்க, நான் வச்சு கொடுத்துட்டேன். லூஸாக இருக்குதுன்னு சொன்னீங்க, நான் பிடிச்சி கொடுத்துட்டேன். இப்போ கரெக்டாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் வேணான்னு சொன்னீங்கன்னா அதை பிரிச்சுட்டு செய்யணும் அப்படின்னா அதுக்குண்டான காசு நீங்கள் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்னேன். சரி பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க, ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி வந்து பேசுகிறாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து வருஷம் வருஷம் தீபாவளிக்கு ரேட் ஏற்றுறது தான். சாதா ப்ளவுஸ்க்கு வந்து பத்து ரூபாயும் லைனிங்க்கு வந்து இருபது ரூபாயும். சுடிதார் செட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டூ இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து நான் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்குவேன். இப்படி வந்து இப்படி தான் நான் வந்து ரேட் ஏற்றுறது. இதுக்கு எதுக்கு இவ்வளோ, இதுக்கு எதுக்கு இவ்வளோ, அவ்வளோ தானே வாங்குனீங்க, அங்கே அவ்வளோ அவ்வளோக்கு தான் தைக்கிறாங்க, லைனிங் ஏன் இவ்வளோ விலை சொல்கிறீங்க, இந்த மாதிரி எல்லாமே கேட்குறாங்க. நாம் வாங்குகிற லைனிங் குவாலிட்டி நம்மளுக்கு தான் தெரியும். இதே லைனிங்கை தான் கடையில் போய் வாங்கினா அறுபது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வராங்க. அதுவே நம்ம வந்து போட்டு ஸ்டிச் பண்ணுறப்ப நம்மக்கிட்ட அந்த மாதிரி வந்து பேரம் பேசுகிறாங்க. இதுவுமே வந்து ரொம்ப ஒரு இதாக தான் இருக்குது. நான் சொல்லிட்டேன் ரேட்டு உங்களுக்கு கட்டுப்படியானால் நான் போட்டு ஸ்டிச் பண்ணித்தரேன், அப்படி இல்லைன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு வந்து நான் சொல்லிட்டேன். ஏன்னா இந்த கஸ்டமர்கிட்ட நம்ம எப்பட்றா இப்படி பேசுகிறது அப்படின்னு நினச்சா நம்ம அவங்க வந்து எச்சா நம்மளை வந்து அப்படியே நோண்டி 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 பார்க்குற மாதிரியே இருக்குது. நம்ம ஏதோ வந்து எப்படி சொல்கிறதுனே எனக்கு அது வந்து தெரியலை. அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதனாலயே வந்து இந்த தடவை நான் முடிவு பண்ணியிருந்ததில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நம்மக்கிட்ட ஒரு சி ஒரு சில கஸ்டமர்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா, கொஞ்சம் எப்படின்னா நம்ம சொல்கிறது எதுவுமே கேட்காம, நமக்கு நம்ம நம்மளோட இது வந்து கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம, நீ ரொம்ப பார்கிங் பண்ணுற மாதிரி, அப்புறம் வந்து நம்மளை இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசுகிற மாதிரி, இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் எல்லாத்தையுமே வந்து இனிமேல் நான் வந்து விட்டுறலாம் அப்படின்ட்டுருக்கேன். எனக்குன்னு ஒரு பத்து கஸ்டமர் இருந்தாலும் நீட்டான கஸ்டமர்ஸாக இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் மட்டும்தான் இருக்குது. எனக்கு சுத்தமாக வந்து இந்த ரெண்டு வாரத்தில் யூடியூப்பில் வீடியோ போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வரவே இல்லை. ஏன்னா வந்து நான் நேரத்தை வேஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறது எதுலன்னா, நான் இந்த மாதிரி வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுல மட்டும்தான் எனக்கு டைமிங் வந்து ரொம்ப அதிகமாகுது. வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து யா ஆள் யாரும் கிடையாது. ஆனால் வந்து வீடியோவை நான் தான் வந்து எடுத்து அதை ரெக்கார்ட் பண்ணி அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணோம். அப்போ நேரம் வந்து அதிகமாகுது. நம்ம தைக்கும்போது ஒவ்வொரு டைமும் நம்ம ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப நமக்கு வந்து அந்த நேரம் போகிறது நமக்கு வந்து தெரியறது கிடையாது. எனக்கே சுத்தமாக மைண்ட் இல்லை, போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லை. முழுக்க முழுக்க என்னோடய வேலையில் தான் வந்து எனக்கு கான்சன்ட்ரேஷனாக இருந்தது. ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி இருந்தே வந்து நான் வேலையை முடி முடிக்க ஆரம்பிச்சிட்டேன். பெண்டிங் எல்லாம் இருக்குது நிறையா. அந்த பெண்டிங் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு நான் வந்து முடித்து வச்சிட்டேன். ஏன்னா அவங்க எப்போ வாங்குவாங்க எப்படி வாங்குவாங்கன்னு நமக்கு தெரியாது. அந்த தீபாவளி டைமில் பெண்டிங் இருக்கிறதெல்லாம் வந்து வாங்குவாங்க. அதனால் வந்து அது எல்லாத்தையுமே நான் முடிச்சிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலை வர வர வரவே வந்து நான் வந்து செஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நான் முதல் நாள் வரேன் வாங்குகிறேன் அப்படின்னா அடுத்த நாள்லாம் அது டெலிவரி வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு பத்து இந்த ரெண்டு வாரத்தளவில் சரியான தூக்கம் கிடையாது. நான் வந்து அந்த லாஸ்ட்டு அந்த ஒரு சிலர்லாம் பார்த்திங்க அப்படின்னா தீபாவளிக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நான் வந்து வச்சுக்கவே கிடையாது. ஒரு பதினஞ்சு நாளாகவுமே பார்த்திங்க அப்படின்னா ஹார்ட் ஒர்க் அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்லணும். மற்ற நாள் எல்லாமே நான் எழுந்திரிக்கிற டைம் வந்து ஒரு ஏழு மணி அந்த மாதிரி தான் வந்து எழுந்திரிப்பேன். இந்த டைமில் எல்லாமே ஒரு ஃபைவ் ஓ கிளாக்கெல்லாம் எழுந்து கொஞ்சம் வீட்டில் இருக்கிற ஒர்க் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு ஒரு ஏழ்ரை அந்த டைமுக்கெல்லாமே நான் வந்து மிஷினில் வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டேன். அதே மாதிரி கட்டிங் இருந்தாலும் நேரமாக எழுந்திரிச்சி கட் பண்ணிட்டு வீட்டில் இருக்கிற ஒர்க்கை முடிச்சுட்டு சமைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமே வந்து ஒரு ஒன்பது மணிக்கெல்லாமே ஸ்டிச் பண்ண உட்காந்துருவேன். அதே மாதிரி அப்புறம் டெய்லிக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பதினோரு மணி ஆகிடும் படுக்கிறதுக்கு. பதினோரு மணி வரையும் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு பத்து ப்ளவுஸு, ஒம்பது ப்ளவுஸு, எட்டு ப்ளவுஸு இந்த மாதிரி வந்து என்னால் எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நான் வந்து ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன். இந்த டைம் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஊக்கு கட்டுறதுக்குமே நேரம் வந்து அதிகமாகும். அதனால் அந்த ஊக்கு கட்டுற மெத்தடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இதுலேயே ப்ளவுஸ்லேயே வந்து ஊக்கு வச்சு அட்டாச் பண்ணிடுறேன் தைக்கும் போதே. ஏன்னா அது அந்த நம்ம எப்பயுமே நார்மலாக தைக்கிற டைமி அந்த ஸ்டெப்ஸை விட ஸ்டெப்ஸை கொஞ்சம் மாற்றணும் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் டைமிங் வந்து அதிகமாக தான் செய்யும்.
ஆனால் இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அது வந்து மிஷின் நம்ம கையில் கட்டுறதை விட மிஷினில் கட்டுறது வந்து நமக்கு கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கும். அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த வேலையும் முடியும். ஒரு நாளைக்கு ஒரு பத்து ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படிங்கிறப்ப அந்த பத்துக்கும் நம்ம வந்து கொக்கி கட்டுறப்ப ஒரு ஒரு ப்ளவுஸுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது அப்படின்னா பத்து ப்ளவுஸுக்கு ஐம்பது நிமிஷம் அறுபது நிமிஷம் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றரை ம நான் சொல்கிறது அஞ்சு நிமிஷம் அப்படிங்கிறது ஆவரேஜ். ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கு ஏழு நிமிஷம் கூட ஆகும். அப்படி வரப்போ இன்னுமே டைமிங் அதிகமாகும், ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகும். அந்த டைமிங்கை விட நமக்கு அதை செய்யறதுக்கு ரொம்ப சலுப்பாக இருக்கும். அதை நம்மளால் வந்து செய்யவே முடியாது. அதுக்கு ப்ளவுஸே நம்ம வந்து எவ்வளோ வேணாலும் தைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். அதனால் மிஷின்லேயே எல்லாத்துக்கும் ஊக்கு வந்து கட்டி கொடுத்துட்டேன். ஓரளவுக்கு வந்து வேலை எல்லாமே வர வரவே நான் வந்து முடித்து வச்சுட்டேன். அதனால் வந்து எனக்கு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ண மாதிரி வந்து தெரியலை. இருந்தாலுமே நான் எதிர்பார்த்ததை விட எனக்கு வந்து இந்த வருஷம் வந்து ஒர்க் வந்து கொஞ்சம் கம்மி தான். நான் நிறைய பேர்த்த ரிஜெக்ட் பண்ணிட்டேன். அது வேணால் ஒரு மெயினான ரிஸ் விஷயம். நம்ம அப்பப்போ வந்து நம்மக்கிட்ட தைப்பாங்க பார்த்தீங்களா, போன வருஷம் தைச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் இந்த வருஷம் தான் தைப்பாங்க. அந்த மாதிரி இருந்த கஸ்டமர்கிட்டையும் நல்லா வாங்கலை. ஏன்னா நான் அப் அந்த மாதிரி எனக்கு கஸ்டமர் வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுச்சு. ரெகுலராக என்கிட்ட தைக்கிறாங்கன்னா ரெகுலராக தைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதனால் ஒரு நிறைய கஸ்டமர்ஸை நான் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டேன். ஒர்க்கும் நான் வந்து வர வர முடிச்சு கொடுத்துட்டேன். எனக்கு ஒரு வேளை நான் வர வர முடித்ததுனால எனக்கு வந்து அந்த மாதிரி தோணுதோ என்னமோ தெரியலை. இருந்தாலுமே எனக்கு இந்த தீபாவளி ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. உங்கள் எல்லாத்துக்கும் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி இதுதான் உங்களோட ஷேர் பண்ணணுன்னு நினச்சேன். நிறையா ரூல்ஸ் வச்சுக்கலான்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து டைலர் அப்படின்னாவே ஒரு இளக்காரமாக நினைக்கிறாங்க. அதனால் வந்து நமக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் இருந்தது அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா இதை கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு ஒரு மைண்ட் செட் இருக்குது. தீபாவளிக்கு அப்புறம் தான் அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து எடுக்க ஆரம்பிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.